ஜாலியாக எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி நம்ம பள்ளிகொண்டாக்கு பக்கத்தில் இருக்கிற நம்ம தெரிஞ்ச நண்பரோட காளான் பண்ணைக்கு தான் வந்து போயிட்டுருக்கோம்.
இதுதான்
அவரோட பண்ணை அரசாங்கம் கொடுக்குற மானியத்தில் தான் வந்து இவர் ஷெட் போட்டிருக்காரு.
இந்த
ஷெட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா 30க்கு 30, அதாவது 600 ஸ்கொயர் ஃபீட். பேசிக்காக ஒரு காளான் பண்ணையில் என்னென்ன பொருட்கள்லாம் வேணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் எடுத்தேன். ஸோ நீங்கள் காளான் வளர்க்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். இந்த ட்ரம் எல்லாமே வைக்கோலை ஊற வைக்கிறதுக்கு பயன்படுத்துகிற ட்ரம். இந்த ட்ரம்முக்கு அடியில் இந்த மாதிரி பழுப்பு செட் பண்ணி ஒரு வால்வ் செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா வைக்கோல் ஊறினதுக்கப்புறம் அந்த தண்ணியை நீங்கள் அந்த வால்வு மூலியமாக வெளியேற்றிடலாம் ஈஸியாக. நிறைய பேர் வைக்கோலை காய வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ இந்த மாதிரி பழைய வாஷிங் மிஷின் ஒன்று இருந்துச்சு, வெறும் ஸ்பின் மட்டும் ஒர்க் ஆகிற மாதிரி அப்படின்னாலே அது மூலியமாக நீங்கள் ஈஸியாக வைக்கோலை வந்து காய வச்சுக்கலாம். அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், வாட்டர் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கும் டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணுறதுக்கும் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங்க்லரும் ஃபாகரும் யூஸ் பண்ணலாம். அதை தான் இவரும் யூஸ் பண்ணியிருக்காரு. இந்த சிப்பி காளான் வளர்ப்புக்கு தேவையான எல்லா பொருட்களையும் வெறும் 500 ரூபாய்க்கு நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். அதோட சேர்த்து எப்படி வளர்க்குறதுன்றதையும் ஃப்ரீயாக சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கும் இது கிட் வேணும் அப்படின்னா மேலே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம்.